Raj TV நேயர்கள் அனைவருக்கும் அழகிய காலை வணக்கம். ஒரு ராஜா காலத்தில் நடக்கிற கதை இது. ஸோ ஒரு இளைஞன் இருக்கான், சேது அப்படிங்கிறது அவனோட பேர். அவன் வந்து வேலை தேடிட்டு இருக்கான். ஒரு சமயம் அவன் வேலை தேடி ஓஞ்சு ஒரு வீட்டு திண்ணையில் உட்காந்துருக்கும் போது அந்த தெரு வழியாக அந்த நாட்டுடைய பொருளாளர் ட்ரெஷரரும் மந்திரியும் பேசிட்டு போகிறாங்க. அவங்க பேசுறது இவனுடைய காதில் வந்து விழுது. என்ன பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தா, அந்த மந்திரி சொல்கிறாரு, பா நீ ரொம்ப நல்ல வேலை பண்ணியிருக்கப்பா, அப்படியே கஜானா வந்து ரொம்ப வழியுது, நம்ம மன்னர் வந்து உன் மேலே ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு, ஆனால் அதே சமயம் வந்து எக்கச்சக்கமான வரிகளும் வந்து நீ மக்கள்கிட்ட வாங்கலை, நல்லா இருக்குப்பா, மகாராஜாவுக்கு உங்கள் பேரில் ரொம்ப நல்ல எண்ணம், நல்ல திட்டங்கள் எல்லாம் கொண்டு வரலாம் அப்படின்னு அவர் என்கிட்ட கூப்பிட்டு என்னை வந்து இன்னும் 4-5 பேரோட சேர்ந்து 4-5 மந்திரிகளோட சேர்ந்து கலந்து ஆலோசனை பண்ண சொல்லியிருக்கிறாரு. ஸோ நீ தான்ப்பா இதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு பேசுகிறாரு. ஓ, இந்த சம்பாஷணையை கேட்டதும் இன்னும் அந்த சம்பாஷணையை கேட்கணும்னு சேதுவுக்கு தோணுது. ஸோ அவங்க பின்னாடியே இவன் எழுந்து நடந்து போகிறான். அதுக்கு ட்ரெஷரர் சொல்கிறாரு, எல்லாம் வந்து புத்திசாலி சாதுரியந்தான், வேறு எதுவுமே கிடையாது, நான் பெருசாக புதுசாக எதுவும் செய்யலை, எல்லா ட்ரெஷரர்ஸும் ஃபைனான்ஸ் மினிஸ்டர்ஸ் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாம் பண்ணுற வேலையை தான்ப்பா நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. என்னப்பா சொல்கிற, பிஸ்னஸ் ஸ்மார்ட் பிஸ்னஸா, புத்தி சாதுரியமா, எப்படி எனக்கு புரியலையே அப்படின்னு அந்த மந்திரி கேட்குறாரு. உனக்கு எப்படி நான் புரிய வைக்கிறது? இதோ பாரு, இங்கே செத்து கிடக்குதே இந்த எலி, ஒருத்தன் அவனுடைய மூளையை கரெக்டாக யூஸ் பண்ணான்னா இந்த எலியிலிருந்து கூட அவன் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் நடைய கட்டுறாங்க. சேது யோசிக்கிறான், அவன் வேலை தேடிக்கிட்டு இருக்கிற இளைஞன், செத்துப்போன எலியிலேருந்து காசு சம்பாதிக்கிறதா எப்படி? இந்த நாட்டுடைய தன அதிகாரி ட்ரெஷரர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காருன்னா அது ஏதோ இருக்கும், பார்க்கலாம் அப்படின்னு அந்த செத்த எலியை எடுத்துக்கிட்டு இதை வச்சு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு போகும்போதே திடீர்னு அவன் கண்ணு முன்னாடி தொப்பக்கட்டீர்னு ஒரு நல்ல வாலிப்பான ஒரு பூனை வந்து குதிச்சு அந்த எலியை பார்த்து மியாவ் மியாவுன்னு கத்துது. என்னடா பூனை கத்துது எலியை பார்த்து அப்படின்னு அவன் பார்க்கும்போதே ஒரு குரல் கேட்குது. ஓ, என் பூனை யார் பேச்சுக்கும் கட்டுப்படாது, எங்கேயும் கீழே இறங்கவே இறங்காது, ஆனால் இப்போ என் கையிலேருந்து குதிச்சு ஓடி இருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த எலியை பார்த்தா, தம்பி உனக்கு நான் வந்து ஒரு பைசா தரேன், இந்த எலியை எனக்கு கொடுத்துருப்பா அப்படின்னு அவர் ஒரு குரல். யாருடான்னு பார்த்தா அவர் ஒரு வியாபாரி.
இந்த எலிக்கு ஒரு பைசாவா, சரி அப்படின்னு இவன் சேது தலையாட்டி அந்த எலியை கொடுத்துட்றான். ஒரு பைசாவை வாங்கிடுறான். செத்த எலிக்கு ஒரு பைசா, இதை வச்சு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சு ஒரு ஐடியா வருது அவனுக்கு. ஒரு பானை நிறைய தண்ணி எடுத்துக்கிட்டு, பெரிய பானை நிறைய தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த ஒரு பைசாவுக்கு வெல்லத்தை வாங்கிக்கிட்டு காட்டுக்கு போகிறான். காட்டுக்குன்னா காட்டோட ஆரம்பத்துக்கு, ஊர் எல்லைக்கும் காடு ஆரம்பிக்கிற இடத்துக்கும் அங்கே போகிறான். அங்கே போய் உட்காந்துருக்கான். இந்த காட்டில எல்லாம் வந்து மூலிகைகளை தேடி பறித்து, அப்புறம் வந்து பூக்கள் எல்லாம் பறித்து கொண்டு வரவங்க இருப்பாங்க நாட்டுக்கு. அவங்க சாயங்கால நேரத்துக்கு தான் உள்ளே வந்து மார்க்கெட்டில் விற்பாங்க. அவங்களுடைய வருகைக்காக இவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். அவங்கெல்லாம் வரதை பார்த்துட்டு இவங்க ஒரு ஒருத்தர்கிட்டையும் போய், ஐயா இந்த வெல்லத்தை சாப்பிட்டு தண்ணியை குடிங்க, வெல்லத்தை சாப்பிட்டு தண்ணியை குடிங்கன்னு சொல்கிறான். அவங்க எல்லாருமும், இந்தாப்பா ரொம்ப தாகமாக இருந்தது, வெல்லம் கொடுத்து புத்துணர்ச்சியாக இருந்தது, கொஞ்சம் எனர்ஜி வந்தது, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, இந்தாப்பா இந்த பூக்களை கொஞ்சம் வச்சுக்கோ அப்படின்னு கொஞ்சம் பூவை கொடுத்துட்டு போகிறாங்க. இப்போ சேது கையில் கொஞ்சம் பூ இருக்குது. அந்த பூவை எடுத்துக்கிட்டு கோயிலில் போய் வச்சு விற்கிறான். 8 பைசா சம்பாதிக்கிறான். அடடே 8 பைசா வந்திருக்கா, சரி அப்படின்னு அடுத்த நாள் என்ன பண்ணுறான், அதை எடுத்துக்கிட்டு வயல்வெளிகள், ஊருக்கு வெளியில் இருக்கிற வயல்வெளிகளுக்கு போய் அங்கே வந்து புல் வெட்டுறவங்க இருப்பாங்க. அந்த புல் வெட்டுறவங்களுக்கு போய் அவன் தண்ணி கொடுக்குறான், வெல்லம் கொடுக்குறான். அவங்க எல்லாம் என்ன சொல்கிறாங்க, தம்பி பெரிய விஷயம் பண்ணியிருக்கப்பா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், உனக்கு ஏதாவது நாங்கள் செய்கிறோம் அப்படிங்கும்போது, இல்லைண்ணே நேரம் வரும்போது நானே கேட்குறேன்னே, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்துடுறான். ஆனால் இதே மாதிரி அவன் என்ன பண்ணுறான்னா, தினமும் போய் கொஞ்சம் தண்ணி கொடுத்து பூக்காரங்க கிட்ட பூ வாங்கிக்கிறது, அப்புறம் வந்து புல்கட்டுக்காரங்களுக்கு புல் கொடுக்கறதுன்னு இப்படி மாற்றி மாற்றி ஒரு மாதம் போகுது. ஒரு மாதம் போகிற சமயத்தில் அவனுக்கு திடீர்னு வந்து ஒரு தகவல். அவன் இதே மாதிரி ரோட்டில் இருக்கும்போது ரோட்டில் யாரோ 2 பேர் பேசிட்டு போகிறாங்க. நாளைக்கு அரேபியாவிலேருந்து குதிரை வியாபாரி வராரு, நம்ம ராஜா குதிரை கேட்டிருக்கிறாரு, 500 குதிரைங்க வருதுப்பா, அதனால் இந்த ரோடெல்லாம் வந்து இந்த ரோடு ஓரத்தில் கடை போட்டிருக்கிறாங்களே அவங்கெல்லாம் வந்து ஜாக்கிரதையாக கடைங்களை மிதிக்காமல் நாம் இந்த குதிரைங்களை ஓட்டிக்கிட்டு போகணும், 500 குதிரையும் புது குதிரை முரட்டு குதிரை ஜாக்கிரதையாக நாம் கூட்டிகிட்டு போகணும்னு 2 சிப்பாய்ங்க பேசிக்கிட்டு போகிறதை இவன் கேட்குறான். குதிரைங்க வருதா, சரி சரி அப்படின்ட்டு இப்போ நேராக அந்த புல்லுலாம் வெட்டுறாங்க இல்லையா, அவங்க கிட்ட போய், ஐயா எனக்கு நாளைக்கு புல் வேணும். புல்லா தாராளமாக எடுத்துக்கோயேன், எல்லாரும் தராங்க. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு புல்லுக்கட்டை எடுத்துக்கிட்டு இவன் வந்து நிறைய புல்லுக்கட்டை வந்து சேர்த்து வச்சுக்கிறான். அந்த வியாபாரி வந்து இறங்குற உடனே அவருடைய குதிரைகளுக்கு நல்ல தீனி கொடுக்கணும், தீனி கொடுத்து ராஜா கிட்ட கூட்டு போகணும்னு பார்க்குறாரு.
இவனுடைய புல்கட்டுகளை பார்த்ததும் என்ன பண்ணுறாருன்னா 1000 காசுகள் கொடுத்து அந்த புல்கட்டை வாங்கிக்கிறார். இப்போ இவன்கிட்ட 1000 காசு இருக்குது. இந்த 1000 காசை வச்சுக்கிட்டு என்ன பண்ணலான்னு யோசிக்கும் போதே அடுத்த நாள் வெளியூர்லேருந்து ஒரு வியாபாரி வரார். அந்த வியாபாரி வந்து இது வரைக்கும் நம்ம நாட்டுக்கு வந்ததில்லை, புது ஊர்லேருந்து புது கப்பல் வருது அப்படின்னு 2 வியாபாரிங்க பேசிட்டு போகிறது இவன் காதில் விழுது. சரி அப்படின்னு அந்த 1000 காசுகள், 1000 வெள்ளி காசுகள், அந்த 1000 வெள்ளி காசுகளை வச்சு புது ட்ரெஸ்ஸு எல்லாம் போட்டுக்கிறான். 2 பேர் வந்து இவனை தூக்கிக்கிறதுக்கு வந்து ஏற்பாடும் பண்ணிக்கிறான். 2 பேர் தூக்கிக்கிறாங்க. நல்ல ட்ரெஸ்ஸும் போட்டுக்கிட்டு அந்த கப்பல் வர நேரத்துக்கு கரெக்டாக போய் நின்று கப்பல் முதலாளியை பார்த்து, உங்கள் சரக்கு எல்லாத்தையுமே நான் வாங்கிக்கிறேன், நான் புது வியாபாரி, இந்த ஊரில் சேதுன்னு பேர் ஆரம்பிச்சிருக்கேன், நான் உங்களுக்கு அட்வான்ஸ் காசு இந்தாங்கன்னு சொல்லி மீதி இருக்கிற வெள்ளி காசுகள் எல்லாத்தையும் கொடுத்துடுறான். ரொம்ப துடுக்கான பையன், துருதுருன்னு இருக்கிற அந்த பையனை பார்த்ததும் அந்த புதுசாக அந்த ஊருக்கு வந்திருக்கிறாரு இல்லையா அந்த வியாபாரி, அவருக்கு இவனை பிடிச்சிடுது. இவன் என்ன பண்ணுறான், இந்த கப்பல் துறைமுகத்துக்கு பக்கத்துலேயே ஒரு டென்ட்டு, அலங்காரமான ஒரு டென்ட் அடிச்சுட்டு அங்கேயே உட்காந்துருக்கான். அந்த உள்நாட்டு வியாபாரிகள் வந்து கப்பல் ஓனர்கிட்ட போய் உங்கள் சரக்கை நாங்கள் வாங்கிக்கிறோன்னு சொல்லும்போது, நான் ஏற்கனவே என் சரக்கெல்லாம் அவருக்கு விற்றுட்டேன், உங்களுக்கு முடிஞ்சால் அவர்கிட்ட நீங்கள் பேசிக்கங்கன்னு சொல்லிடுறாரு கப்பல் வியாபாரி. இப்போ உள்ளூர் வியாபாரிகள் எல்லாம் வந்து, தம்பி உன்னை பார்த்தா புதுசாக இருக்குது, இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததில்ல, ஆனால் நீங்கள் சரக்கெல்லாம் வாங்கிட்டீங்களா, உங்ககிட்டேருந்து நாங்கள் வாங்கிக்கிறோம், இந்தாங்க புடிங்க 1,00,000 காசுகள் அப்படின்னு 1,00,000 காசுகளை வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் என்ன, சேது நல்ல நிலைமைக்கு போயிடுறான். இந்த விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு ஒரு 9-10 மாதம் ஆகுது. கரெக்டாக அந்த வருஷம், ஒரு வருஷம் முடியிற சமயத்தில் அவன் நல்லாவே பிஸ்னஸ் பண்ண கற்றுக்கிறான். இப்போ அவன் என்ன நினைக்கிறான்னா, இதெல்லாம் அந்த செத்த எலியில் ஆரம்பிச்சுது, அதனால நாம் நம்மளுடைய தனாதிகாரி கிட்ட போய் இந்த தகவலை சொல்லணும்னுட்டு தனாதிகாரியோட வீட்டுக்கு போகிறான். ஒரு தங்கத்தால் எலி ஒன்று செஞ்சு எடுத்துக்கிட்டு போய் அவரை பார்த்து, ஐயா நீங்கள் தான் என் குரு, இதுதான் என்னுடைய தட்சிணை அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். இது வரைக்கும் உங்களை நான் பார்த்ததே இல்லை, நான் எப்படி உங்களுக்கு குருவாக முடியும், பார்க்காத ஒரு ஆள்கிட்டேருந்து நான் எப்படி தட்சணை வாங்க முடியும்னு தன அதிகாரி கேட்குறாரு. அப்போது எல்லா விவரத்தையும் சேது சொல்கிறான். தன அதிகாரி யோசிக்கிறார், எங்கேயோ எப்போவோ நம்ம சொன்ன வார்த்தையை வச்சுக்கிட்டு இவ்வளோ தூரம் அவன் மேலே வந்திருக்கான்னா சாமர்த்தியக்காரன்தான். தம்பி உன்ன மாதிரி ஒரு ஆளை தான் நான் தேடிக்கிட்டே இருந்தேன் என் பொண்ணுக்கு, இந்தா என் சொத்தையும் வச்சுக்கோ, என் பொண்ணையும் வச்சுக்கோ, எல்லாரையும் வச்சு நீ சந்தோஷமா வாழுன்னு அவனுக்கு தனாதிகாரி பொண்ணையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றார். இதுலேருந்து என்ன தெரிய வருதுன்னா ஒரே ஒரு விஷயந்தான், புத்தி சாதுரியம் இருந்தால் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். மீண்டும் நாளை வேறொரு அழகிய கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.